மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தையும் சர்ச்சைகளையும் பிரிக்க முடியாது போல. பேராசிரியர்கள் மீதான அடுத்தடுத்த பாலியல் குற்றச்சாட்டுகள், பேராசிரியர்களுக்கான சம்பள பிரச்சனை, பணத்தை வாங்கிக்கிட்டு பதவியில அமர்த்தினாங்கன்னு டஜன் கணக்கா சர்ச்சைகள் சுழன்றடிக்குது. இந்த நிலையில கடந்த அதிமுக ஆட்சியில நடைபெற்ற டெண்டர் முறைகேடு தொடர்பா உயர்கல்வித்துறை முதன்மை செயலர் நான்கு மாதத்துல நடவடிக்கை எடுக்கணும்னு மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய பொறுப்பு தலைமை நீதிபதி டி கிருஷ்ணகுமார், ஆர் விஜயகுமார் ஆகியோர் அடங்கிய அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது பரபரப்பை கூட்டியிருக்கு. மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தை சேர்ந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன்கிறவர் தொடர்ந்த வழக்குல தான் இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்கு நீதிமன்றம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல துணைவேந்தரா கல்யாணி மதிவாணன் பதவியில இருந்தாங்க. அப்போ தொலைநிலை கல்வி பாடத்திட்டம், அப்புறம் அதோடைய தேர்வு முறையில மின்னணு முறை, அதாவது இ கண்டென்ட், இதை செயல்படுத்துறதுக்கு ஒன்பது கோடி முப்பத்தி ரெண்டு லட்சத்து எண்பத்தோராயிரத்து ஐநூறு ரூபாயை ஒதுக்க பல்கலைக்கழக நிர்வாகமும் சிண்டிகேட் குழுவும் இணைஞ்சு முடிவெடுத்திருக்காங்க. மின்னணு முறையில பாடத்தையும் தேர்வுக்கான திட்டத்தையும் ஆன்லைன் மூலமா உருவாக்குறதுக்காக முப்பத்தேழு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு டெண்டர் கேட்ட நபருக்கு கொடுக்காம அதை விட கூடுதலா கேட்ட ஆறு கோடி ரூபாய்க்கு கேட்ட இன்னொரு நிறுவனத்துக்கு அந்த டெண்டரை ஒதுக்கியிருக்காங்க. அதே போல இன்னொரு மின்னணு முறை திட்டத்துக்கும் ஆறு கோடியே முப்பது லட்சத்துக்கு டெண்டர் கேட்ட நிறுவனத்துக்கு கொடுக்காம அதை விட கூடுதலா ஏழு கோடியே எண்பது லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு டெண்டர் கேட்ட நிறுவனத்துக்கு கொடுத்திருக்காங்க. இந்த முறைகேடு சம்பந்தமா சிபிஐ கிட்டையும் தமிழக உயர்கல்வித்துறை முதன்மை செயலர் கிட்டையும் அப்பவே புகார் கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலங்கிறது தான் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் முன்வைக்கிற குற்றச்சாட்டு. இது ஒரு பக்கம் இருக்க, ஐயா சாமி ஆளை விட்டா போதுன்ற ரீதியில மதுரை காமராஜர் பல்கலைக்கழக கல்லூரி பொறுப்பு முதல்வர் பேராசிரியர் புவனேஸ்வரன் பல்கலைக்கழக கன்வீனருக்கு எழுதிய ராஜினாமா கடிதமும் பரபரப்பை கிளப்பியிருக்கு. கடந்த ஜூலை முப்பது அன்னைக்கு முதல்வருடைய அறையில நடைபெற்ற முதுகலை மாணவர்களுக்கான வகுப்புகளை தொடங்குறது தொடர்பான துறை தலைவர்களுடனான ஆலோசனை கூட்டத்துல பிகாம் சிஏ துறை தலைவர் ராணிங்கிறவங்களுக்கும் ஆங்கில துறை தலைவர் மோகனுங்கிறவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுச்சாம். அதோட முதல்வரும் மற்ற பேராசிரியர்களும் தலையிட்டு ரெண்டு பேரும் ஒருமையில பேசிக்கிட்டதாகவும் குறிப்பிட்டு, பேராசிரியர் மோகன்கிறவர் தொடர்ந்து இந்த மாதிரி தகராறு செஞ்சுட்டு வராரு, இது போன்ற சூழல்ல என்னால பணியாற்ற முடியாதுன்னு குறிப்பிட்டு கடிதம் எழுதியிருக்கிறாரு அந்த பொறுப்பு முதல்வர் புவனேஸ்வரன். அன்னைக்கு நடந்தது ஏன் பெருசுப்படுத்துறாங்கன்னு தெரியவே இல்லைங்க. நாங்க ரெண்டு பேருமே நண்பர்கள் தான், அது ஒரு சின்ன வாக்குவாதம், அப்பவே நாங்க அதை மறந்துட்டோம். விசாரணைக்கு முன்னாடியே வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் வெளியிட்டு பெரிய விவகாரமா மாத்திட்டாங்கன்றாங்க கோரசா சர்ச்சையில சிக்கிய பேராசிரியர்கள் ராணியும் மோகனும். பல்கலைக்கழகத்துல கூப்பிட்டு விசாரிச்சாங்க, இனி இது போல பிரச்சனை வராது, நீங்க தொடர்ந்து பணியாற்றுங்கன்னு சொன்னாங்க, அதுபடி என்னோட பணியை தொடருங்கிறேங்கிறாரு பொறுப்பு முதல்வர் புவனேஸ்வரன்.